வணக்கம். இதை ஒரு ஸ்பூன் உங்கள் உணவுடன் சேர்ப்பதால் உங்கள் உடல் எடையை வேகமாக குறைக்கலாம். உடல் எடையை குறைப்பது என்பது எல்லாருக்கும் கடினமான விஷயமாக இருக்கிறது. ஆனால் இப்போது நாம் பார்க்க போகும் இந்த பொருளை வைத்து நாம் உடல் எடையை எளிதாக குறைப்பதற்கு முயற்சி செய்யலாம். இந்த முறையை பயன்படுத்திய பிறகு உங்களுக்கு உடல் எடையை குறைப்பதில் எந்தவிதமான கஷ்டமும் இருக்காது. ஒரு எளிதான பொருளை உங்கள் டயட்டில் சேர்த்து கொண்டால் போதும், உங்கள் உடல் எடை குறைப்பை 2 மடங்காக செய்துவிடும். அந்த பொருள் என்னவென்றால் பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா சரியான ஜீரணம் இல்லாததால் ஏற்படும் வயிற்று வலியை குறைக்கிறது. உடல் கொழுப்புகளை கரைக்க உதவுகிறது. உடல் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கிறது. பேக்கிங் சோடா உடலுக்கு தேவையான ஆற்றலை கொடுக்கிறது. பேக்கிங் சோடா தீவிர உடற்பயிற்சி செய்யும் போது லாக்டிக் அமிலத்தை நடுநிலையாக்குகிறது. மேலும் பேக்கிங் சோடா அமில நடுநிலையாக்கும் காரணியாக செயல்பட்டு கொழுப்பு உணவுகளை அதன் அல்கலைன் செயல்களில் நடுநிலையாக்குகின்றன. வேகமாக உடல் எடையை குறைப்பதற்கு ஒரு ரெசிபியை இப்போது பார்ப்போம். தேவையான பொருட்கள்: பேக்கிங் சோடா 1 ஸ்பூன், தண்ணீர் அரை கப், லெமன் ஜூஸ் அல்லது திராட்சை ஜூஸ். செய்முறை: சமையல் சோடாவுடன் 1 டம்ளர் தண்ணீர் சேர்த்து அதில் சமையல் சோடா முழுவதுமாக கரையும் வரை காத்திருக்க வேண்டும். இதனுடன் லெமன் ஜூஸ் அல்லது திராட்சை ஜூஸ் கலந்து கொள்ள வேண்டும். அந்த கலவையை காலையில் எழுந்ததும் குடித்து 20 நிமிடங்கள் கழித்து காலை உணவை சாப்பிட வேண்டும். இது எளிதாக இருக்கா? தினமும் காலையில் இப்படி செய்து வந்தால் உங்கள் உடல் எடையில் நல்ல மாற்றத்தை காண்பீர்கள். இந்த ரெசிபி உங்கள் உடலில் உள்ள கொழுப்புக்களை வேகமாக கரைத்து சட்டென்று உடல் எடையை குறைத்துவிடும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.